மச்சி, நான் இப்போ லண்டன் வந்துட்டுன்னா இங்கே பாருங்க, பின்னால் பாத்தியா, இதானே அந்த லண்டன் அந்த ben tower தெரியும். இந்த ben டவருக்கு பக்கத்தில் நின்று தான் அப்படியே இங்கே போட்டோ எடுப்பாங்க. அண்ணா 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 அண்ணா, தமிழா நீங்கள்? என்ன லண்டன் ben டவருக்கு முன்னால் வந்து வந்து போட்டோ எடுக்க போறீங்க? என்ன
ஓமண்ணா, நான் கொஞ்சம் வேலை பிஸி அண்ணா.
என்னென்ன பெரிய வேலைங்க? நான் நேற்று தானே லண்டனுக்கு வந்துடுறேன் அண்ணா, தெரியும்
அப்போ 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 அப்படி ஒன்று மகிழ்ச்சி அண்ணா, மகிழ்ச்சி.
அண்ணா. உங்களை பார்த்துருக்கிறேன் நான் ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துக்கிறேன் தெரியும்.
என்ன பார்த்துருப்பீங்க நீங்கள்
நீங்கள் அந்த லண்டன் பிரிட்ஜுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ, அடுத்து இந்த ben டவருக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ, அடுத்து அந்த இது லண்டன் ஐக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ, எல்லா ஃபோட்டோவும் எனக்கு வந்ததுண்ணா.
அண்ணே? முதல்ல
அதை பார்த்துட்டானே எனக்கு அந்த உள்ளுக்குள்ளே தோணு தெரியும், எப்படியா நானும் வெளிநாட்டுக்கு போகணுமெண்டு.
அண்ணே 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 முதல்ல இங்கே முதல்ல சந்தோஷம்.
இப்போ
நான் ஸ்டோரி என்ன அப்படி போய்க்கணும் இருந்ததில் ஏதோ ஒரு இதில் போயிட்டேன். முதல்ல உங்களோட தமிழால் சந்திச்சது முதல்ல மகிழ்ச்சி, பெரிய விஷயம்.
அண்ணா எனக்கு அதை விட மகிழ்ச்சி, நான் இப்போ இங்கே வந்து நான் லண்டன் பிரிட்ஜு பார்த்துட்டேன், இப்போ ben tower பார்த்துட்டேன், இங்கால இது london eye பார்த்துட்டேன்.
ஆனால் இப்போ
வேற என் வாழ்க்கையில் என்ன வேணும்?
வேற என்னென்ன வேணும்? இனி நித்தான்னா உங்க வாழ்க்கையே இருக்குது.
என்ன இருக்கு எனக்கு வாழ்க்கை? நீ
இல்லை நான் வாழ்க்கைன்று என்ன என்ன இன்னும் பல விஷயம் இருக்குண்ணா. இதெல்லாம் வடிவாக பா பார்த்துட்டீங்களோண்ணா?
எல்லாம் மடியா பார்த்தாச்சுண்ணா.
சரி என்ன என்ன படிக்கணும்னு வந்தீங்களோ, என்ன ஏதாச்சும் வேலை செய்யணும் வந்தீங்களோ, இல்லாட்டி என்ன என்ன?
ஆ படிக்கோ ஒன்றரை கோடி கட்டி ஏஜென்ட் மூலம் வந்து நான்
ஓ, ஒன்றரை கோடி கட்டி ஏஜென்ட் மூலம் வந்தீங்களோ?
ஓ
அப்போ இது இதை எப்போ நான் வந்து நீங்கள்
நேற்று தான் வந்து நான். உங்களுக்கு தெரியுமா அந்த பகி ஏஜென்ட்
பகியோ
அவன் தான் அண்ணா, அவன் தான் எல்லாரும் ஏற்றி கொண்டிருக்கிறான் அண்ணா. ஒன்றரை கோடி
பகியோன்னு உங்க உங்க உங்களை வெளிநாட்டுக்கு விட்டவன் அனுப்பி
ஏன்னா உங்களையும் அவனை விட்டு
இல்லைன்னா அவன் உங்களுக்கு சொல்லியிருப்பானே காசு வேண்டிக்க தம்பி நீ அங்கே வெளிநாடு போய் போனாலே உன் வாழ்க்கை மாறிட வேண்டியிருப்பானே.
அண்ணா. அவன் அப்படி சொல்லல சரியோ, வெளிநாடு போனா வாழ்க்கை மட்டும் மாற ஒண்ணுவன்.
ஓ
இப்போ இந்த ஒன்றரை கோடியை அஞ்சு மாதத்துல உழைக்கலாம்னு சொல்லுவான்.
ஓ அது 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 அதுவும் சொல்லிப்பானே. நீ
அஞ்சு மணித்தாலும் வேலை செஞ்சா மாசம் அஞ்சு லட்சம் ரூபா ஊருக்கு அனுப்பலாமா?
ஆ அஞ்சு மணி வேலை செஞ்சாலே ஊருக்கு அஞ்சு அஞ்சு லட்சம் சென்ட் பண்ணலாம், அஞ்சு மாதத்துல கடனை முடிக்கலாம்.
ஓ
பெண் சொல்லிப்பானே நீ எல்லாம் சனி ஞாயிறு நீ நினைச்ச மாதிரி வாழலாம்னு சொல்லிப்பானே.
அண்ணா, அவன் சொன்னா அங்க லைஃபே பார்ட்டி லைஃப் பண்ண சொன்னேன். சாட்டர்டே ஃப்ரைடே சாட்டர்டே என்றால் இங்கே ஒரே பார்ட்டியா மண்ணே, ஒரே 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 கிளப்பு அது இதுன்னு பார்த்து நான் எல்லா எல்லா அந்த தமிழாக அந்த அந்த அது இதெல்லாம் பார்த்துட்டாங்க.
அதான் ஃபுல்லாக
எல்லா எப்போதான் பார்ட்டி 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 தான்.
ஓமண்ணா அந்த மற்ற அண்ணே இப்போ இப்போ இங்கே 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 வாண்ணே. இப்போ நீ இந்த லண்டனை இது இது பார்க்குறதெல்லாம் உனக்கு டிக்கெட்டுன்னு த தந்திருப்பானே.
அவன் தானே நேற்று வந்து ரெங்கின உடனே முதலாவது இந்த இந்த டிக்கெட் தந்துவன், உனக்கு ரெயின் புக் பண்ணி கிடக்கு, இதுல போய் எல்லாம் சுத்தி பாருன்னு சொன்னேன் முதல்ல.
ஓ ம்
இது நாட்டை முதல்.
சரி அண்ணா, நீயும் வந்துட்ட
ஆ
போய் வேலையை வட்டிக்கெல்லாம் போவலிக்கிட்டோன்னா.
வேலை என்ன அண்ணா இங்க என்ன தெரியும், போய் சொன்னுவேன் தெரியும், கால் தடக்கி விழுந்தால் எல்லா இடம் வேலை இருக்கும்.
ஓ ம்
அதான் என்ன அவசரம், முதல் இந்த வந்த வேலையும் சுத்தி பார்ப்போம், சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆறுல வேலையை போவோம்.
அண்ணே நீ சொன்ன அதே பகி மூலம்தான் நானும் பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு வந்தேன்.
ஆ ஆ பாத்தீங்க, இப்போ நீங்கள் லண்டன் ஐக்கு முன்னால சும்மா சுற்றி தெரியுவீங்க ஜாலியா.
நீ ஓ லண்டன் ஐக்கு முன் நல்லா சுத்தி திரியிறேன்.
ஏன்?
டேய் நானும் லண்டன் வந்த முதல் நாள் வந்தனான்டா இந்த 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 ஏரியாவுக்கு.
ஓகே.
இப்போ பத்து வருஷம் கழிச்சு வாரேன் இந்த இதுல. அதுவும் இப்போ நான் சும்மா சுத்தி பார்க்கண்டு வேற இல்லை, ஒரு வேலை விஷயமா வந்தேன் இங்க.
அப்போ இங்கே வந்து அப்புறம் இது ஒவ்வொரு நாளும் இதுக்குள்ள வந்து ஃபோட்டோ எடுக்கல எடுக்கலாம்.
ஒவ்வொரு நாளும் எடுக்கிறாளாப்பா. நீ சொன்ன மாதிரி ஏஜென்ட்காரன் எல்லாம் சொல்லுவான்டா, போனோன்னு உன் லைஃப் செட்டில் ஆயிருமென்னு சொல்லி அவனோட காசு வேண்டும் மட்டும் எல்லாம் சொல்லுவான் தான்.
ஆ ஆ
இங்கே போனோடனே எல்லாம் நடக்காதாப்பா. நீ காசு கட்டி வந்திருக்கியல்லோ, காசு கட்டி வந்தா நீ அந்த காசை ஏர்ன் பண்ணணும்டா இங்கே முதல்ல ஒரு நல்ல வேலையை ஒன்று தேடணும்.
ஓகே. ஓ ஓகே.
உனக்கு டக்குன்னு வேலை கிடைக்காது.
ம்
ஏன்னா இங்கே எங்களுக்கு விசா பிரச்சனை அது எல்லாம் எல்லாம் கணக்க பிரச்சனை இருக்கும்.
ஆ
அப்போ நல்ல ஒரு லோயரை போய் சந்திக்கணும், லோயர் மூலம் இந்த இந்த கேஸ் எடு எடுத்து வாதாட்டம் நடக்கணும்.
என்ன கேஸு? அந்த அது வீட்டுக்கு போகிற அந்த சமைக்கிற கேஸோ?
ஓ அப்போ ஆ ஓ ம் சமைக்கிற கேஸ். அப்புறம் உனக்கு ஏஜென்ட் ஒன்று வெளிநாடு போனோடனே உனக்கு என்ன எல்லாம் பாஸ்போர்ட்டோட தந்தோ விடுறாங்க. இங்கே உங்க இந்த பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை தந்து இங்கே ஏதாவது கேஸ் நடக்கும், அது நடக்கும். அப்புறம் உனக்கு எங்கேயாச்சும் ஒரு வேலை ஃபைன் பண்ணணும், யாராச்சும் நல்ல தெரிஞ்சாக்கள் தமிழாக்கள் எங்கேயாச்சும் வேலை தருவாங்களா, அப்படியே தந்தா நீ அதை நீ ஒரு பத்து பதினஞ்சு மணித்தியாலம் வேலை செய்யணும். வேலை செஞ்சு அப்புறம் ஒர்க் பர்மிட்டுகள் அதுகள் இதுகள்ன்ட்டு வந்து சேர எனக்கு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆச்சுடாப்பா இந்த நாட்டில் விசா கிடைக்கும்.
ஏழு வருஷம் பிடிச்சது உங்களுக்கு.
ஓ அதுக்கு பிறகு இப்போ தான் கொஞ்சமாக தவண்டு எழும்பி நிமிந்து ஒரு மாதிரி வாழ்க்கை போக ஒரு பத்து வருஷம் ஆகுதுடா எனக்கு.
அப்போ அஞ்சு மாதத்துல அந்த ஒன்றரை கோடி கட்டி முடிக்கல நீங்கள்.
ஓ அஞ்சு மாதத்துல உண்ட உண்ட வீட்டு கோடியும் கட்டி முடிக்க மாட்டேன். அப்போ இந்த ஒன்றரை கோடி என்ன எல்லாம் வச்சிருந்த காசுகளோ?
ஒரு வீடை வித்தேன், ரெண்டு மூணு காணி வித்தேன். அடுத்தது என்னண்ட இது பக்கத்து பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்லி அவன்கிட்ட அவன் வீட்டையும் அடகு வச்சு தான் வந்து நான்.
ம் அவன் இந்த வீட்டையும் அடகு வச்சு போட்டு வந்த நீயோ.
ஓ ஓ
சரிடாப்பா நீ வெளிநாட்டு இதில் வந்துட்ட, நானும் பெறையக்க இப்படி தான் வெளிநாடு போய் சேருவோம்னு வந்துட்டேன்.
ம் ம்
சரி ஓகே, நீ எல்லாம் படிவா பார்த்துட்டியல்லோ?
எல்லாம் பார்த்துட்டோம்.
எல்லாம் படிவா பார்த்துட்டு ஒரு நல்ல வேலையை ஒன்றை தேடி வேலைக்கு போ.
ம் ம்
அக்கறை மாட்டுக்கு இக் இக்க இக்கரை பச்சேண்டுவாங்க.
ஆ ஆ ஆ
அது மாதிரி தான் நானும் வந்தான். இப்போ வந்து என் வாழ்க்கையும் போகுது. நீயும் வாழ்க்கையில நல்லா முன்னேறு. சில நேரத்தில் உண்ட உண்ட லக்கு நீ டக்கண்டு ஏழியா முன்னேறு உண்ட முயற்சியால.
ஆ அப்படின்னு அவசரப்பட்டு முன்னேற மாட்டேன் தெரியும்.
சரி சரி. ஓ
எந்த ஃப்ரெண்ட் ஒரு தெரியும் ஊர்ல இருக்கிறான், அவன் தான் இப்போ கேட்டோம் அடே லண்டன் பிரிட்ஜை காட்டுறான், லண்டன் ஐயா காட்டுறான், ben tower காட்டுறான் தெரியும்.
ஓ அதோ எல்லாம் பென்டவர்லாம் படம் எடுத்து போடுறேன்.
எல்லாம் காட்டியாச்சு. இப்போ இப்போ அவனே ஒன்றரை கோடி கட்டி இங்கே வர வைக்கணும். நான்
துளை வேறு. இப்போ அவனையும் எடுத்து நீ விடுறதான் உன் பிளான்.
ஏன் சொல்லுங்க, அவன் இந்த ஏழு வருஷம் ஏழு எட்டு வருஷம் நீங்க எப்படி இங்க கஷ்டப்பட்டீங்களோ அப்படித்தான் நானும் இங்க கஷ்டப்பட போறேன் அடுத்த ஏழு எட்டு வருஷத்துக்கு.
ஓ ஓ ஓ
அப்ப அவன் மட்டும் அங்க எப்படி சந்தோஷமா இருப்பான்?
அதுதான் அது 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 சரிதானடா.
ஆ அவனை இங்க எடுத்து அவனே என்ன போல இங்க கஷ்டப்பட வைப்பேன், வச்சு போட்டு தான் எந்த வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன்.
ஏண்டா கையா கையா கூடனா நீ இப்பதான் போயிட்டு வர.
ம் ம்
சரி நீ உண்ட பணத்தை எடுத்து போடடாப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
மச்சி இதை பாத்தியோ, இதான லண்டன் ஐயடா.
நீ என்னும் என்னும் இருந்தே இல்லையோ கொய்யாலே கையா கூடனா போயிட்டு வரேன்.
வெளிநாட்டுக்கு போனா ரெண்டு வருஷத்துல செட்டில் ஆயிடலாம்னு சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா தெரியுது பத்து வருஷம் வேலை பார்த்தோம்னா கூட இன்னும் செட்டில் ஆகலன்னு.
பணத்தை தேடுறதுக்குள்ள நிம்மதியை தொலைச்சிடுறோம். நிம்மதி தேடும்போது வாழ்க்கை முடிஞ்சிருது.
கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது. கடல் தாண்டும் பறவைக்கெல்லாம் வழியில் மரங்கள் கிடையாது. ஆனாலும் கண்டம் தாண்டும் சிறகுகள் வலிக்காது.